இருக்குதுங்க ஐயா. புளி சாதம். புளி சாதம். உங்கள் முகம்தான் நிலா போல் தெரிகிறது சகோதரி. அப்படியா? நீங்க வேற சொல்லிட்டீங்களா? இப்போ அவர் அதுக்கு என்ன பதில் மட்டும் சொல்லுவாருன்னு பார்த்துக்கோங்க. என்னை இப்போ கலாய்க்கிறாளா இல்லையா பார்த்துக்கோங்க. புளி சாதத்துக்கு என்ன சைடிஷ்? புளி சாதத்துக்கு என்ன சைடிஷ்? ஐயோ, ஒருத்தர் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. வீடியோவே தெரியாது பாவம். சிவா, கீழே போறியா? கேட்டு பூட்டிட்டா? தங்கள் வீட்டில் என்ன உணவு? வடை பாயாச உணவு. இருங்க, கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் சொல்லல. நான் சொன்னல, ஏதாவது ஒன்று சொல்லி கோத்து விட்டு வேடிக்கை பாப்பாரு. ஜனங்களே, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவர் தான் சொன்னாரு, நான் அப்படி சொல்லவே இல்லை. ஐயா பாருங்க, நீங்க எல்லாம் நிலாவை பார்த்துருக்கீங்களா இல்லையா? கரெக்டு தான்.
சிரிப்பு வந்துச்சு உண்மையுமே சசிகுமார் நீங்க போட்ட கமெண்ட். உண்மைதான் உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஓகேவா? அவர் ஏதோ சொல்லிட்டாரு, ஒரு தங்கச்சி மேல இருக்கிற ஒரு பாசத்துல சொல்லிட்டாரு, மன்னிச்சு விட்டுருங்க அவரை. ஓகேவா? எங்கள் சகோதரி தான் எங்களுக்கு நிலாமுகம். அப்பயும் அவரு விட ஆனா உங்க ரெண்டு பேர் சண்டையில என்ன கோத்து விட்டு வேடிக்கை பார்க்க போறீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஐயோ கடவுளே. அஷப்பா சுடு தண்ணி வேணுமா? ஐயோ ஒருத்தவங்க பலூன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அஷப்பா நாளைக்கு பலூன் வாங்கிட்டு வரியா?
எப்பா?
நாளைக்கு ஒரு 10 பலூனு. மறந்தே போயிட்டேன். ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க பலூன் ஊதி வெடிக்க வெடியா, அதுல ஒரு ஆனந்தம் அவங்க பார்க்கணுமா. சாப்பிட எதுவுமே இல்லை, போர் அடிக்குது. சாப்பிட எதா இருந்தா சாப்பிடலாம், எதுவுமே இல்லையே, ஒரு ஃப்ரூட்ஸ் கூட இல்லை, என்ன பண்றது? ஐயா உங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. ஓகேவா? ஐயா உங்க காலில் வேணாலும் விழுற நல்லா கணக்கு. ஹலோ, என்ன ஓவரா பேசுறீங்க சசிகுமார்? சரியா? மூக்குல ஒரே குத்து குத்துன்னு மூக்குல இருந்து தக்காளி சட்னி வரும். ஓகே, ஏதோ தங்கச்சி மேல இருக்கிற பாசத்துல ஏதோ ஒண்ணு சொல்றாரு, அது உங்களுக்கு பொறுக்காதே.